குழந்தைங்க சின்ன வயசில் ரொம்ப அழுது அடம் பிடிக்கும் பொழுது பெற்றவங்களால் எந்த வேலையும் செய்ய முடியல. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னா, ஒரு மொபைலை கொடுத்து ஒரு பொம்மை படத்தையோ ஒரு ஏதோ ஒன்று கொடுத்து பார்க்க சொல்லிவிட்டு, அப்பாடா குழந்தை அழுவலை நம்ம வீட்டு வேலையை பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அந்த சமயத்தில் எஸ்கேப் ஆகிறதுக்காக வந்து அதுமாரி மொபைலை கொடுத்துட்றோம் குழந்தைகிட்ட. அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து மொபைலே இல்லாமல் இருக்க முடியாதுன்னு ஆகி அது கொஞ்சம் ஸ்கூலு வந்தாலும் மொபைலை விட்டு கொடுக்காம கேம் ஆடும்போது தான் ஏன்டா அப்படி பண்ணோன்னு ஃபீல் பண்ண வைக்கிதுங்க. ஆமாங்க, நேற்று ஒரு இன்சிடெண்ட்டு. அந்த பையன் வந்து 9வது படிக்கிற ஸ்கூல் பையன் மொபைல் வச்சு ரொம்ப நாள் விளாண்டோன்னே அவங்க அம்மா கோவத்தில் ஏதோ திட்டிடுறாங்க. திட்டின உடனே அந்த பையன் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடுறாப்படி. நைட்டு 12 மணி கிட்டத்தட்ட ஆனதுக்கப்புறமும் பையன் வரல. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கோவம் தெளிஞ்சதுக்கப்புறம் பையன் வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இது மாதிரி பையனை காணுங்கன்னு சொல்லி எல்லாம் தேடி அதுக்கப்புறமா பையன் தானாக வெளில போயிட்டு பையன் வந்து தானாக வீட்டுக்கு வந்துடுறான். சின்ன பையன், 9வது படிக்கிற பையன் வந்து என்னென்னு கேட்டால், நீ தானே திட்டின, வீட்டை விட்டு வெளில போன, அதானே வீட்டை விட்டு வெளில போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. இது வந்து நேற்று நடந்த உண்மையான இன்சிடெண்ட்டு. அவங்க அப்பா அடிக்க போகிறாரு, மற்றவங்களாம் அடிக்காதீங்க, ஏற்கனவே பையன் அப்படி ஓடி போயிட்டா அப்படி அதெல்லாம் சொல்லி அப்புறம் சமாதானப்படுத்தி இது மாதிரி நடந்திருக்கேன். அதாவது ஒரு பையன் வந்து மொபைலை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அம்மா திட்டுறாங்கன்னா அதுக்காக வந்து வீட்டை விட்டு வெளில ஓடி போயிடுறா அப்படி, அது அவங்க அம்மா மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண இன்சிடெண்ட்டு கிடையாதுங்க. இந்த பிரச்சனையை அவங்களால உணர முடியலன்னா உங்கள் பசங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையோடைய வலியை அவங்களால உணர முடியும். சரிங்க, இதுதான் பிரச்சனை. அதாவது பசங்க கையில் மொபைலை கொடுத்துட்டு அது வந்து அவங்களுக்கு ஒரு அடிக்ஷனாக ஆகிடுது, அதனால் பல பிரச்சனைகளை வருது. சரி, அப்போ குழந்தைங்களை வந்து எப்படி மொபைல்லேருந்து நம்ம பாதுகாக்கலான்னா, இதுக்கு ஒரே வழி, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸையோ இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டையோ இல்லை வந்து ஒரு பாட்டோ ஏதோ சொல்லிக் கொடுங்க. நிறையா இருக்குது, வயலின் கற்றுக் கொடுங்க, மிருதங்கம், ஃப்ளூட்டு, கிட்டாரு, இல்லை ட்ரம்ஸு, இது மாதிரி ஏதோ ஒன்று கற்றுக் கொடுங்க. இல்லைன்னா வாய்ப்பாட்டு கற்றுக் கொடுங்க. ஏன்னா ஒரு குழந்தை வந்து மியூசிக்கில் போகிறா அப்படின்னா அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவனுக்கு ஒரு நல்ல பேரையும் புகழையும் ஒரு பிரபலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வீட்லேயும் வந்து கண்டிப்பாக மொபைலை தொட மாட்டாங்க. புதுசு புதுசாக அவங்க இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால வந்து எப்படி நம்ம வந்து இன்னும் புதுசாக பண்ணி எப்படி வந்து நிறைய ஆடியன்ஸை வந்து ரசிக்க வைக்கலாங்கிற மாதிரி அவங்க எண்ணம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவங்க ஸ்கூல் காலேஜெல்லாம் போனாங்கன்னா அதில் பர்ஃபார்ம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு கிடைக்கிற என்ன சொல்கிறதுங்க பாராட்டுகள்லாம் வந்து இன்னும் அவங்களுக்கு நல்ல நேம், நல்ல ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். அதனால் வந்து அவங்க மொபைலில் போயிட்டு தேவையில்லாமல் அந்த கேம் அடிக்ஷனில் போய் மாட்ட மாட்டாங்க. இந்த மொபைலில் வர கேம்லாம் பார்த்தீங்கன்னா நாமளும் சின்ன வயசில் இருக்கும்போது விளாண்டுருக்கோம். அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வெளில வர விடாதுங்க, ரொம்ப கஷ்டங்க அது ஒன்ஸ் உள்ளே போய் பிடிச்சி போச்சுன்னா. அதனால் வந்து பேரண்ட்ஸ் ஆகிய ஒவ்வொருத்தரும் குழந்தைங்களுக்கு வந்து தற்சமயம் நம்ம குழந்தை அழுவுது, ஒட்டாரம் பிடிக்குதுன்னு சொல்லி மொபைலை கொடுத்து அதை பழக்கமாக்கி விட்டு கடைசியில் மாட்டிக்காதீங்க. குழந்தைங்களுக்கு தயவு செய்து ஒரு விளையாட்டு, ஏதோ ஸ்போர்ட்ஸு, சைக்கிளிங், ஸ்விம்மிங், அது மாதிரி ஏதோ ஒன்று அவனுக்கு என்ன விருப்பமோ அதில் இறக்கி விடுங்க. இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு வாய்ப்பாட்டு, கிளாசிக்கல் சிங்கிங், இல்லைன்னா வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது கற்றுக் கொடுங்க. அப்போ தான் வந்து அது எல்லாருக்கும் நல்லது. இது மாதிரி இன்ஸ்டன்ட் நடக்காமல் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி.